அரசாங்க உத்தியோகங்கிறதுனால நிறைய இடங்களுக்கு காரிய மாற்றம், வேலை மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது ஐயாவுக்கு. கடைசியாக தானாபூருங்கிற ஒரு இடத்துக்கு வந்து சேர்றாரு. அங்கே வந்து அவர் குடிபெயர்ந்ததுக்கப்புறம் கடுமையான ஏகாந்த சாதனையிலேயே அவர் மூழ்கி இருப்பார். கடுமை இருக்கும், ஆனால் ஏகாந்தமாக இருப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? கடுமை வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு, ஆனால் ஐயா உள்ள ஏகாந்தமாக தான் என்றைக்குமே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னை மறைச்சே தான், வெளி யாருக்கும் தெரியாமல் தன்னை மறைத்து கொண்டு தான் ஐயா kriya yoga சாதனையை எப்பவும் செய்வார். அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் அதைத்தான் ஐயா தான் இருக்கிற வரைக்கும் சொன்ன உபதேசமும் அதுதான். kriya yoga சாதனையை யாருக்கும் தெரியாமல் மறைவாக செய்யுங்கள், அது உங்களை உயர்த்துவதற்கு மிக பலன் தரும்னு ஐயா அடிக்கடி சொல்வார். அதனாலேயே பல பேர்த்துக்கு ஐயாவை பற்றி தெரியவே தெரியாது. அது ஒரு வகையில் நல்லது தான். babaji கிட்ட இருந்து இந்த kriya yoga தீட்சை வாங்கினதுக்கப்புறம் அது அவர் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு அங்கமாக ஆயிடுச்சு. அது ஒரு புது ஒளி அவருக்குள்ளே கொடுத்து, அதனால் பல உயர்நிலை படிகளை அவர் வேக வேகமாக ஏறி போகிறதுக்கு பெரும் துணையாக இருந்தது. வேலைக்கு போயிட்டு வேக வேகமாக ஐயா வீட்டுக்கு வந்து அவசர அவசரமாக அவ்வளோ சந்தோஷமாக குதூகலமாக பயிற்சி செய்கிறதுக்கு தனியாக போய் ஒதுங்கிடுவார். அந்த மாதிரி பயிற்சி செய்கிறதுக்கு அத்தனை பேர்த்துக்கும் நமக்கு பயிற்சி செய்ய சொன்னாவே ஏன்டா பயிற்சி செய்கிறோம், பயிற்சி வேற செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சலிப்பு இருக்கும். என்ன காரணம்னா உலகப் பொருட்கள் மேலே உலகத்து மேலே இருந்த ஈர்ப்பு. இதே ஆத்ம சாதனையின் மேலேயும் ஆத்மா மேலேயும் kriya yoga சாதனையின் மேலேயும் இந்த மாதிரி ஒரு ஆசை, ஒரு ஆர்வம், ஒரு ஆத்மா சுகத்து மேலே ஒரு ஒரு ருசி வந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் யாராக இருந்தாலும் எப்படா சாதனை செய்வோம், எப்படா தனியாக இருப்போம், எப்படா தன்னை மறைச்சிக்கணும், அந்த சாதனையிலேயே இருக்கணும், பகவானோட மூழ்கியே இருக்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் ஐயாவும் வேலையை முடிச்சுட்டு வேகமாக வந்து தன்னை மறைச்சிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக குதூகலமாக அவர் ஆத்ம சாதனையில் மூழ்கிடுவார். எப்பவும் ஐயா குறைவாக தான் பேசுவார், இனிமையாக பேசுவார், நல்ல உழைப்பாளி. சோம்பேறித்தனத்துக்கோ சோம்பலுக்கோ இடம் கொடுத்ததே இல்லை. அதனாலேயே yoga சாதனையில் ஏற்படுற கடுமையான சிரமம் கூட அவரை பலவீனப்படுத்தவே இல்லை. ஐயா எப்பவுமே இந்த மாதிரி ஆத்ம சாதனையிலையும் ஆத்ம விசாரணையிலையும் மூழ்கியே இருந்தார். அதே மாதிரி குடும்ப பொறுப்பையும் எப்படி கவனிச்சுக்கிட்டாருன்னா அளவாக தான் குடும்ப பொறுப்புல ஐயா ஈடுபடுவார். வேலைக்கு போவார், மொத்த சம்பளத்தையும் காசிமணி அம்மா கையில் கொண்டு வந்து கொடுத்துடுவார். அந்த அம்மா சாதுவான அந்த அவர் துணைவியார், குடும்ப கடமையெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஐயா வீட்டு கடமைகளை சிறிது பார்த்துக்கிட்டு மித்த நேரம் முழுக்க அந்த குதூகலமான சந்தோஷமான kriya yoga சாதனையிலேயே மூழ்கி இருந்தார். அதனால் yoga சாதனையில் ஆழ்ந்து மிகப்பெரிய ஆன்மீக பலமும் யோக சித்தியும் அவருக்கு கை கொடுத்து அதில் எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே வந்தார். லாகிரி ஐயா யோக சாதனையில் வெற்றி அடைஞ்சிட்டாருங்கிற விஷயம் காசிமணி அம்மாவுக்கு தெரியாது. ஒரு நாள் ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தூக்கம் கலைஞ்சு எந்திரிக்கிறாங்க அம்மா. ஐயாவை காணமே அப்படின்னு அங்கே இங்கெல்லாம் தேடி விளக்கு பொருத்தி எல்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந் ஒரு அறையோட மூலையில் பத்மாசனத்தில் ஐயா அமர்ந்து யோக சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்கே அப்படின்னா அந்த இடத்துல அந்த இடத்துல ஐயா மிதந்துட்டு இருக்கார். தரைக்கு மேலே எழும்பி பத்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கார். இந்த அற்புதமான காட்சியை பார்த்தா காசிமணி அம்மா கண்களில் அப்படியே மளமளன்னு தண்ணி விட்டுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கே தெரியாமல் எத்தனையோ கஷ்டங்கள் ஐயாவுக்கு கொடுத்துட்டுமே, நமக்கு அவர் கணவனாக இருந்தாலும் உள்ள இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறது நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. அம்மாவுக்கு அப்படி ஒரு வருத்தம். அதனால பக்கத்துலேயே உட்காந்து மன்னிப்பு கேட்டு கை கூப்பி வணங்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயா தன்னோட சுபாவ நிலைக்கு திரும்புறாரு. அவர் மெதுவாக கீழே வந்ததுக்கப்புறம் காசிமணி அம்மா தன்னோட வருத்தத்தை எல்லாம் மனசார சொல்லி தீர்த்து ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்கும் இந்த மாதிரி ஒரு நிலையை அடையணும் அப்படின்னு லாகிரியா கிட்ட தன்னோட துணைவியார் தனக்கும் யோக தீட்சை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அடுத்த நாள் ஐயா அம்மாவுக்கு யோக தீட்சை கொடுக்குறாரு. காசிமணி அம்மா பொதுவாக வந்து விக்கிரக பூஜை செய்கிறவங்க தான். ஆனால் அது லாகிரியா தடுத்து நிறுத்தினதே இல்லை. எப்பவுமே யாருக்கு எது மேலே நம்பிக்கை இருக்கோ அதை ஸ்ரத்தையோட வைராகியத்தோட முழு பக்தியோட கடைப்பிடிக்கணும்னு ஐயா அடிக்கடி சொல்லுவார். யாருக்கும் எதுக்கும் அவர் எதிராக இருந்ததே இல்லை. அதுக்கு பதிலாக எதை செய்கிறோமோ இறை வழிபாடு எதா இருந்தாலும் அதில் திட வைராகியத்தோடு இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுப்பார். அது கூடயே யோகமும் செஞ்சு பழகிக்கிட்டே வந்தால் நல்லது அப்படின்னு உபதேசம் பண்ணுவார். ஏன் அப்படின்னா யோகத்துல தான் தர்மத்தோட ஆதாரமே இருக்கு. யோக சாதனை செய்யாம ஆத்ம தரிசனம் கிடைக்காது. ஆத்ம தரிசனம் கிடைக்காம ஆத்ம ஞானம் கிடைக்காது. ஆத்ம ஞானம் கிடைக்காம மோட்சம் கிடைக்காது. மோட்சம் அடையிறது தான் மனுஷ வாழ்க்கையில முக்கியமான குறிக்கோள் ஆகும்னு லாகிரியா அடிக்கடி சொல்லுவார். காலம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாவது வருஷம் ஐயா அரசாங்க உத்தியோகத்துல இருந்து ஓய்வு வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் காசி மகாராஜா ஈஸ்வரி நாராயண் சிங் அவருடைய புத்திரர் பிரபு நாராயண் சிங் இவங்களுக்கு சாஸ்திரங்க தர்ம நூல்கள் பற்றியெல்லாம் வீட்டு பாடம் சொல்லி கொடுக்குறாரு. அதில் அவருக்கு சிறிது ஊதியம் வருது. காசி மகாராஜா தர்ம சிந்தனையாளர், அது மட்டும் இல்லாமல் சாஸ்திரத்துல நல்ல வல்லுநர் கூட. அதே மாதிரி எல்லா சாஸ்திரங்களையும் குறிப்பாக வேதங்களையும் லாகிரியா கிட்ட கற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் அதை ஆழமாக கற்றுக்கணுங்கிற விருப்பத்தையும் லாகிரியா கிட்ட சொல்றார். லாகிரியா எப்பவுமே ஆத்ம தியானத்துல ஆத்ம அனுபூதியிலேயே ஆழ்ந்து மூழ்கி இருப்பார். லாகிரியாவோட கூட படிச்சவர் கிரீஷ் சந்திரடே அப்படிங்கிறவரு காசி நாட்டுல ஒரு அந்த அரசபையில ஒரு உயர்ந்த பொறுப்புல இருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசருக்கு அவரோட நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஒரு நாள் காசி மகாராஜாவும் லாகிரியாவோட நண்பர் கிரீஷ் சந்திரடே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ லாகிரியாவோட நண்பர் சொல்றார் காசி ராஜா கிட்ட, ஷியாமாச்சரன் சாதாரண மனுஷர் மட்டும் அல்ல, அவர் ஒரு சித்தரும் மகா புருஷரும் கூட அப்படின்னு காசி மகாராஜா கிட்ட சொல்றாரு. ராஜாவும் அதுக்கு பதில் சொல்றாரு. அவரை பார்த்தாலும் அவருடைய சாஸ்திர ஞானத்தை கேட்கும் போதும் நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். இப்போ நீ சொன்னது கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு அவர் மேல பெரும் நம்பிக்கையும் பெரும் விசுவாசமும் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் காசி மகாராஜாவும் அவரோட புத்திரர் பிரபுநாராயண் சிங்கம் ரெண்டு பேரும் லாகிரியாவை குருவாவே ஏத்துக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு லாகிரியாவோட மூணு மணமாகாத பெண்கள்ல ஒருத்தருக்கு திருமணம் நிச்சயமாகுது. அவங்களுக்கு மூணு பெண்கள் இருந்தாங்க. ஹரிமதி, ஹரிகாமினி, ஹரிமோகினிங்கிறது அவங்க பேரு. இதுல மூத்த பெண் ஹரிமதிக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. காசிமானி அம்மாவுக்கு ஒரே வருத்தம். ஏன்னா திருமணத்துக்கு நாள் கூட குறிச்சாச்சு, ஆனா அதற்கான பணம் கையில் இல்லையே அப்படின்னு லாகிரியா கிட்ட கவலைப்பட்டு தன் வருத்தத்தை சொல்றாங்க. அதுக்கு லாகிரியா ஒரு பிரம்மஞானி, மகா யோகி. அந்த இடத்துல அவர் ஒரு பதில் சொல்றாரு. எல்லா விஷயத்துலையும் நம்மளை தாண்டி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்லாம் இருக்கும்போது ஐயா அந்த இடத்துல தன்னோட அபாரமான குருபக்தியை வெளிப்படுத்துவார். அதுக்கு அவர் ஐயா சொல்ற பதில் அம்மாவுக்கு சொல்றாரு, கவலைப்படுறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை, எந்த லாபமும் கிடையாது. உண்மையா இதுக்கு யார் கவலைப்படுறாங்களோ அவங்க செய்வாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, தான் முழுசு குருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு குருவே சரணாகதி அடைஞ்சு குருவிலேயே லயிச்சிருக்கார். தனக்கு குருவும் பிரம்மமும் வேற வேற இல்லை. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிற மாதிரி அவருக்கு குருவும் பரபிரம்மமும் ஒண்ணுதான். அவர் அதுலேயே லயிச்சு இருக்கிறதுனால அம்மா கிட்ட சொல்றாங்க, கவலை எனக்கு இல்லை, யாருக்கு கவலையோ அவங்க செய்வாங்க. அப்போ தான் குரு கிட்ட அதை ஒப்படைச்சிடுறாங்க. இப்படித்தான் இருக்கணும் குரு பக்திங்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்றாருல கீதையில, எல்லா எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கைவிட்டு யார் என்னையே, அதாவது இந்த பிரம்மத்தையே பரமாத்மாவையே ஆத்மாவையே உபாசிக்கிறாங்களோ, ஆத்ம தியானம் செய்கிறாங்களோ, அப்படிப்பட்டவங்களோட அந்த நித்திய யோகிகளோட லௌகீக அலௌகீக யோகக்ஷேமத்தை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவும் கீதையில சொல்ற மாதிரி லாகிரியா தன்னோட மொத்த கவனத்தையும் எங்கேயும் திசை திருப்பாம சதா கிரியாவை கடந்த நிலையிலேயே பிரம்மத்திலேயே லயிச்சிருந்தார். அதனால அவருக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த எண்ணமும் அவருக்கு இல்லை. திசை திருப்புறதுக்கு எல்லா எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லாத்தையும் கைவிட்டு சதா தன்னோட குருவிலேயே அந்த மகாபர பிரம்மத்திலேயே லயிச்சிருந்தார். அதுக்கு தகுந்த மாதிரி அற்புதமும் நடக்குது. சில தினங்கள் கழிச்சு காசிராஜா லாகிரியாவோட முதல் பெண் ஹரிமதி அவங்களோட திருமணத்துக்காக ஒரு அழகான ஜருகை பட்டு பையில தங்க நாணயங்களை முழுக்க நிரப்பி கொடுத்து அனுப்புறாரு. இதுல காசிமினி அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமும் சந்தோஷமும் கூட ஏற்பட்டுடுது. அப்படி குரு பக்தி அப்படி இருக்கணும்.